இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அந்த நேயர் என்ன கேட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, குளிகை நேரத்தில் திருமணம் செய்யலாமா என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. அவருக்கு நேரடியாக விடையளிக்க வேண்டும் என்று சொன்னால், தாராளமாக குளிகை நேரத்தில் நீங்கள் திருமணத்தை நடத்தலாம் என்பதே. இதுல நிறைய பேருக்கு என்ன சந்தேகம்னு சொன்னா, குளிகை நேரத்துல ஒரு விஷயத்தை பண்ணா அது மறுபடியும் மறுபடியும் ரிப்பீட் ஆகும்னு சொல்றாளே, அதனால தானே நம்ம இறப்பு வீடு அப்படின்னு வரும்பொழுது இந்த குளிகை எங்க பாப்பா அப்படின்னு சொன்னா, அது போன்ற ஒரு மரணம் நடந்திருக்கக்கூடிய ஒரு இறப்பு வீட்டிலே பார்ப்பார்கள். அதுவும் எப்பொழுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த இறுதி ஊர்வலம் அப்படிங்கிறது துவங்குகிறது அல்லவா, அந்த இறுதி ஊர்வலத்தை துவக்குவதை குளிகை நேரத்திலே செய்வதை தவிர்த்தார்கள். ஏன்னு சொன்னா, அந்த குளிகை நேரத்துல செய்யும் பொழுது அந்த இறப்பு ஊர்வலமானது துவங்கும் பொழுது தொடர்ந்து அந்த வீட்டிலே இறப்பு என்பது அந்த நிகழ்வானது தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறதுனாலதான் அதனை தவிர்க்க வேண்டும் சொல்றார். ஒரு துக்க நிகழ்வு என்று வரும் பொழுது அந்த துக்க நிகழ்வினை குளிகை நேரத்திலே துவக்கும் பொழுது மீண்டும் மீண்டும் அந்த வீட்டிலே அந்த துக்க நிகழ்வானது நடந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறதுனாலதான் அந்த குளிகை நேரத்தை தவிர்க்க வேண்டும்னு சொன்னார். ஆனால் இவர்கள் எப்படி புரிந்து கொள்கிறார்கள் சொல்லி பார்த்தோம்னா, குளிகை நேரத்திலே திருமணத்தை நடத்தும் பொழுது மீண்டும் மீண்டும் அந்த மணமக்களுக்கு திருமணத்தை நடத்தக்கூடிய யோகமானது வந்துவிடப் போகிறது. ஏன்னு சொன்னா, இந்த கல்யாணம் ஃபெயிலியர் ஆகி இது ஒரு டைவர்ஸுங்கிறதுல முடிஞ்சு மறுபடியும் இன்னொரு கல்யாணம் பண்ண வேண்டிய சூழல் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி இவர்கள் தவறாக நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அதுபோல் அல்ல அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அந்த எக்ஸாம்பிளையே எடுத்துப்போமே, எதை வச்சு சொன்னா, ஒரு துக்க வீடு அப்படின்னு வரும் பொழுது, ஒரு இறப்பு வீடு அப்படின்னு வரும் பொழுது, அந்த இறுதி ஊர்வலத்தை அங்கிருந்து துவக்கும் பொழுது அந்த குளிகை நேரத்தை தவிர்க்க வேண்டும் சொன்னா, எதற்காக? மீண்டும் மீண்டும் இது போன்ற துக்க நிகழ்வுகள் அவர்கள் வீட்டிலே நடக்கக்கூடாது என்பதற்காகத்தானே. இறந்த மனிதரேவா மீண்டும் மீண்டும் இறக்கப் போகிறார்? அவர்தான் ஒரு முறை இறந்தாச்சு, அவரை கொண்டு போய் எரிச்சாச்சு, அடுத்தது மற்றொரு மனிதர் அந்த வீட்டிலே இறந்துவிடக் கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் குளிகை நேரத்தை தவிர்க்க வேண்டும்னு சொன்னார். இப்ப அப்படியே கல்யாணத்துல கம்பேர் பண்ணுங்க. கல்யாணம்ங்கிறது இவருக்கு நடந்திருக்கிறது, ஒரு சுப நிகழ்ச்சி என்பது இந்த வீட்டிலே நடந்திருக்கிறதுன்னு சொன்னா, மீண்டும் மீண்டும் சுப நிகழ்ச்சி நடக்கும்னு சொன்னா அதே மனிதருக்கே மீண்டும் மீண்டும் திருமணம் நடக்கும் என்பது இல்லையே. அந்த வீட்டிலேயே அவர்களுடைய பரம்பரையைச் சேர்ந்தவர்கள், அவர்களுடைய பங்காளிகள் என்று எல்லோருடைய இல்லங்களிலும், இவருடைய உற்றார் உறவினர்களுடைய இல்லங்களிலும் இது போன்ற திருமண நிகழ்வுகள், மங்களகரமான நிகழ்வுகள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும் என்பதுதானே அதனுடைய பொருள். ஆக குளிகை காலத்திலே திருமணம் நடத்தினால் மீண்டும் மீண்டும் அதே நபருக்கே திருமணம் நடக்கும் என்பது அல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அவரை சார்ந்தவர்கள், அந்த வீட்டை சார்ந்த மனிதர்கள். இப்போ உதாரணத்துக்கு ஒரு பையனுக்கு குளிகை நேரத்தில் கல்யாணம் பண்ணோன்னு சொன்னா அடுத்தது அவனுடைய தம்பிக்கு கல்யாணங்கிறது சீக்கிரமா ஃபிக்ஸ் ஆயிடும், அல்லது அவனுடைய தங்கைக்கு கல்யாணங்கிறது சீக்கிரமா ஃபிக்ஸ் ஆயிடும், அல்லது அவருடைய பங்காளிகள்னு சொல்றோம் இல்லையா, அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கு திருமணம் என்பது ஃபிக்ஸ் ஆகிவிடும். இது போக சுப நிகழ்ச்சின்னு சொல்லிட்டோம், தொடர்ந்து அந்த வீட்டிலே சுப நிகழ்ச்சிகள் தான் நடந்து கொண்டிருக்கும் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக குளிகை காலம் என்பது தவிர்க்கப்பட வேண்டிய காலம் அல்ல. எதனை தவிர்க்க வேண்டும் சொன்னா அசுப நிகழ்ச்சிகளை செய்வதைத்தான் தவிர்க்க வேண்டும். என்ன குளிகை அப்படிங்கிற ஒரு நேரம், அதாவது இந்த குளிகனுக்குரிய நேரம்னு சொல்றோம். இந்த குளிகன் என்பது சனியினுடைய இயற்கை துணைக்கோள் சொல்றார். சனி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, சாட்டான் அப்படிங்கிற ஒரு பிளானட் இருக்கு இல்லையா, அதனுடைய நேச்சுரல் சேட்டலைட் அப்படிங்கிறது தான் இந்த குளிகன். இந்த குளிகனினுடைய காலம் என்று வரும் பொழுது அந்த நேரத்திலே செய்யப்படக்கூடிய விஷயங்களானது ஸ்திரத்தன்மையை பெற்றுவிடும், நிலைப்புத்தன்மையை பெற்றுவிடுங்கிறார். அதனால்தான் சனியை எப்படி சொல்லுவா, சனிவாரம் ஸ்திரவாரம்னு சொல்லுவா தெரியுமா. சனி கொடுக்க எவர் தடுப்பர்னு சொல்லுவா. அந்த சனியினுடைய ஆதிக்கத்தை பெற்ற அந்த குளிகை நேரத்திலே செய்யக்கூடிய விஷயங்களானது சர்வ நிச்சயமாக நிலையாக நிலைத்து நிற்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அது ஸ்திரத்தன்மையை பெற்றிருக்கும் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக இந்த நேயருக்கு நேரடியாக விடையளிக்க வேண்டும் என்று சொன்னால், குளிகை காலத்திலே நீங்கள் தாராளமாக எந்த விதமான தயக்கமும் இன்றி திருமணத்தை நடத்தலாம். இதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இது போன்ற சந்தேகங்கள் உங்களுடைய மனதிலே தோன்றலாம். உங்கள் மனதிலே தோன்றக்கூடிய சந்தேகங்களை கீழே உள்ள வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்புங்கள். நம்முடைய அர்த்தமுள்ள ஆன்மீகம் பகுதியில் அவை பற்றி விரிவாக விவாதிக்கலாம். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.